உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்ரீமதி சக்தி இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி பள்ளி மாணவி வந்து மரணம், மர்ம மரணம், ஸ்ரீமதியோட மர்ம மரணம் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நான் பேச போகிறேன். அதாவது பார்த்திங்கன்னா 2022 நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஸ்ரீமதின்ற ஒரு பள்ளி மாணவி வந்து மர்மமான முறையில் மரணமானாங்க. அந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் அந்த டைமில் இஷ்யூ ஆனது. அதனுடைய தீர்ப்பு வந்து இப்போ கொடுத்துருக்காங்க 18/6/25, 18/6/2025 அன்னைக்கு தான் இப்போ இந்த மாதத்துல தான் தீர்ப்பு வந்திருக்கு. தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து குற்றச்சாட்டுகளுக்கு வந்து தகுந்த ஆதாரம் இல்லைன்னு சொல்லிட்டு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அது கொலை இல்லை அப்படின்ற மாதிரி, அது தற்கொலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நீதிமன்றத்துலேருந்து. ஆமாம், இதை பற்றி நான் மதியம் தான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஆனால் டெலீட் பண்ணிட்டேன். அதுக்கான காரணம் என்னன்னு நீங்களே யோசிச்சுக்கங்க. ஏன்னா ஒரு அட்வொகேட்டை கன்சல்ட் பண்ணேன், அழிச்சிருங்கன்னாரு, அதனால் அழிச்சிட்டேன். புதிய வீடியோ இப்போ ஏற்றிருக்கேன், இதில் திட்டலாம். ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் தேவையில்லாத சில, அது நீங்கள் யோசிங்க, என்ன பேசியிருப்பேன் நீங்களே யோசிச்சுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த பள்ளி மாணவி ஸ்ரீமதின்ற பள்ளி மாணவி வந்து இரவு நேரத்தில் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டதாகவும், அவங்க ஸ்கூல்லேருந்து ஸ்ரீமதியோட பெற்றோருக்கு வந்து அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. ஸோ அவங்க அம்மா அவங்கெல்லாம் வந்து பதறி அடிச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. இவங்க ஸ்கூல்லேருந்து இவங்களே கொன்னுட்டு மேலேருந்து பிடிச்சி தூக்கி போட்டு விட்டாங்க. படுகொலை பண்ணது வந்து அந்த சக்தி ஸ்கூல் இன்டர்நேஷ்னலோட ஓனர் பசங்க, இன்னும் சில விஐபிலாம் சேர்ந்து இந்த படுகொலை பண்ணியிருக்காங்க. இது வந்து திட்டவட்டமாக நடந்த ஒரு படுகொலை தான். ஆனால் தற்கொலை தற்கொலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன அவங்க வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டாங்கல்ல, ஸ்ரீமதியோட அம்மா வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்குறாங்க. அதை ஏன் நீங்கள் வந்து கொடுக்கல? சிசிடிவி ஃபுட்டேஜ் ஸ்கூலில் வந்து எப்படி விழுந்தாங்க, அந்த விழுந்ததுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுங்க, அந்த விழுந்த இடத்துல இந்த ரத்தம் இல்லையே அப்படின்னு கேட்டால், இல்லை அதெல்லாம் ரத்தம் வரலன்றாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் போயும் கேட்டிருக்காங்க அவங்க டாக்டர்லாம். அவங்கெல்லாம் வந்து இல்லை நாங்கள் அதெல்லாம் இது பண்ணிட்டோம், தொடச்சாச்சு ரத்தத்தெல்லாம், அது எதுவும் இல்லை அப்படி இப்படின்னு நிறைய அந்த டயத்தில் இது பெரிய இஷ்யூ ஆச்சு, உங்களுக்குலாம் தெரியும். ஸோ இதை பற்றி நான் இப்போ ஒரு வீடியோ போட்டேன். திருப்பியும் அது அட்வொகேட் சொன்னாங்க, அதை டெலிட் பண்ணியிருக்கேன்னாங்க. அதனால் திருப்பி இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பாருங்கள், அதாவது வந்து ஒரு ஸ்கூல் முன்னாடி அந்த டயத்தில் வந்து ஸ்ரீமதி அம்மா எல்லாமே போராட்டம் பண்ணாங்க. அந்த ஸ்கூல் முன்னாடி, அந்த சக்தி இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் முன்னாடி எல்லாரும் சேர்ந்து போராட்டம் பண்ணாங்க. போராட்டம் பண்ணும்போது பொதுமக்கள் நிறையா பேர் வந்து அந்த போராட்டத்துக்கு வந்து போய் ஸ்கூல் முன்னாடி நின்று அமைதியான முறையில் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஸ்கூல் ஓனர் வந்துட்டு அவரே அடியாட்களை செட் பண்ணி ஸ்கூல் பஸ்ஸெல்லாம் உடச்சி, ஸ்கூலெல்லாம் அடித்து உடச்சி, ஸ்கூலில் இருக்க ஆஃபீஸில் இருக்கக்கூடிய அந்த ஃபைல்ஸ் எல்லாமே தீ எறிகிற மாதிரி தீ பொருத்தி போட்டு கொளுத்தி விட்டாங்க ஆஃபீஸெல்லாம். அது எதுக்குன்னா, அதுக்கு முன்னாடி சில அது முத நாள் வந்து சில தேவையில்லாத பொருட்கள்லாம் அந்த ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் ரூமில் வந்து பிரின்ஸிபால் ரூம்லலாம் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. சில தேவையில்லாத பொருட்கள், அதை நான் சொல்ல விரும்பல, புரிஞ்சுக்குங்க. அந்த டயத்தில் அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்போ ஸ்ரீமதின்ற பள்ளி மாணவி வந்து பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டார். இதுதான் வந்து உண்மை. இதை வந்து நிரூபிக்கிறதுக்கு அவங்ககிட்ட பணபலம் இல்லை. ஸ்ரீமதியோட அம்மா தாயார் பெற்றோருக்கு வந்து பணபலம் இல்லை. இவங்க ஸ்கூல் ஓனர் பணபலம் உள்ளவங்க. டிஜிபிகிட்ட இவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு க்ளோஸாக ஒரு பழக்கம் இருக்குது. ஃப்ரெண்டு, ஸ்கூல் ஓனரும் டிஜிபி சைலேந்திர பாபுவும் friend. DGP Sylendra Babu school owner, school owner பையன் எல்லாம் சேர்ந்து நின்று எடுக்கிற ஃபோட்டோலாம் வந்திருக்கு வெளியில். சரிங்களா? டிஎம்கே ஆட்சியில் நடந்த படுகொலை 2022. ஸோ டிஎம்கே ஸ்டாலின் ஐயாட்ட போய் ஸ்ரீமதி அம்மா மனு கொடுக்குறாங்க. அவர் எந்த கொம்பனாக இருந்தாலும் நான் கைது செய்வேன்னு சொன்னார். ஆனால் கடைசியில் பார்த்தா அது எந்த கொம்பன் நான் ஒன்று சொல்லவா? அப்போ என்னடா எந்த கொம்பன் நான் சொல்கிறேன் கேட்டுக்குங்க. வேறு யாருன்னா அந்த ஸ்கூல் ஓனர் பசங்க சில அரசியல் காரணங்களுக்காக இந்த பொண்ணை படுகொலை பண்ணியிருக்காங்க. இது வந்து மிக வருந்தக்கூடிய விஷயம். ஆனால் பின்னாடி இருந்த எந்த கொம்பன் அப்படின்னா அது பிஜேபி காரங்களோட ஸ்கூல் ஓனர் ரொம்ப நெருக்கம், ஆர்எஸ்எஸ் காரங்களோட ஸ்கூல் ஓனர் ரொம்ப நெருக்கம், நம்ம ஏடிஎம்கே எதிர்கட்சி தலைவரோட மிக நெருக்கம். கேட்டுக்குங்க. ஸோ இப்போ ஏடிஎம்கே எதிர்கட்சி தலைவரோட நெருக்கமாக இருக்கிறதுனாலையும் பிஜேபியோடைய மிக நெருக்கமாக இருக்கிறதுனாலையும் ஆர்எஸ்எஸ் நிர்வாகிகளோட மிக நெருக்கமாக, ஆர்எஸ்எஸ் தலைவர்களுடைய மிக நெருக்கமாக இருக்கிறதுனாலையும் அந்த ஸ்கூல் ஓனரை வந்து இவங்க வந்து அரசாங்க தரப்பில் திமுக திராவிட மாடல் அரசு காப்பாற்றிட்டாங்க. இதான் நடந்தது. ஸோ பணம் இருக்குது. இன்னொன்று அவங்களுக்கு வந்து பணம் வந்து போலீஸுக்கு செலவு பண்ணுறாங்க. டிஜிபி சைலேந்திர பாபுட்ட கோடிக்கணக்கில் பணத்தை கொடுக்குறாங்க. பணத்தை கொடுத்து போலீஸுக்கெல்லாம் பணம் கொடுத்து சாப்பாடை போட்டு ஸ்கூலுக்கு பாதுகாப்புக்கு ஒரு ஏகப்பட்ட போலீஸ், 300 போலீஸ் நிற்கிது. அங்கே நிறையா பேர் மேலே பொய் வழக்க போடுறாங்க, ஸ்கூலை கொளுத்திட்டாங்கன்னு. ஆனால் கொளுத்துனதே இவங்க தான் அடியால் செட் பண்ணி பஸ்ஸெல்லாம் உடைக்க விட்டு கொளுத்திட்டாங்க. எவிடன்ஸ் இவங்களே அழிச்சுக்கிட்டாங்க, ஆதாரங்களை. ஸோ இது என்னென்னு பாருங்கள், நாட்டில், ஜனநாயக நாட்டில் இப்போ 18/6/2025 அன்னைக்கு மீண்டும் வந்து அந்த வழக்கை வந்து தள்ளுபடி வேறு பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ அவங்க வந்து நான் கேள்விப்பட்டேன் இன்றைக்கி தான். எதுக்கு இந்த வீடியோ இன்றைக்கி திருப்பி போடுறேன்னா, 2 முறை ஏன் போடுறேன்னா, மொதல் முறை போட்டதில் ஒரு தேவையில்லாத பேசிட்டேன், அதனால் அழிச்சிட்டேன். ஸோ இப்போ இந்த வீடியோ நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எதுக்கு வந்து இப்போ நான் வந்து இந்த இதை பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 18/6/2025 திருப்பி இந்த வழக்கு வந்து தள்ளுபடியாக இருக்குது. இன்றைக்கி ஏன் இதை பேசுகிறேன்னா, இன்றைக்கி எனக்கு தகவல் கிடச்சது, அவங்க வந்து மேல்முறையீடு பண்ண போகிறாங்களாம். திருப்பி மேல்முறையீடு பண்ண போகிறாங்க. குற்றவாளியை வந்து ஸ்கூல் ஓனர் தான் குற்றவாளி. ஏன்னா ஒரு பொண்ணு படிக்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, அந்த ஸ்கூலில் தங்குறாங்க, ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு வந்துட்டு போகிறாங்க, அவங்க அம்மாட்ட நல்லா பேசிட்டு போகிறாங்க. அவங்க தம்பி ஒரு பையன் இருக்காப்புல, சின்ன பையன், இந்த பொண்ணுமே சின்ன பொண்ணு தான். ஸோ பாப்பா அவங்க வீட்டில் போய் நல்லபடியாக சந்தோஷமாக பேசிட்டு விளையாடிட்டுலாம் போகிறாங்க. அவங்க தம்பி கூட திருப்பியும் போகிறாங்க. அங்கே போயும் ஃபோன் நல்லா தான் பேசுகிறாங்க. அவங்க தற்கொலை பண்ணுறதுக்கான காரணமே இல்லையே, அப்புறம் ஏன் தற்கொலை பண்ணிக்கணும் என் பொண்ணுன்னு சொல்லி ஸ்ரீமதி அம்மா அழுது அழுது 2 வருஷமாக வீடியோ போட்டுருக்காங்க. 3 வருஷமாக வீடியோ போட்டுருக்காங்க. 2 வருஷமாக கோர்ட்டுக்கு நீங்கள் அலைய விட்றீங்க. இது நியாயமா? ஒரு திராவிட மாடல் அரசுன்னு சொல்கிறீங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம்னு உங்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க. ஒரு ஸ்ரீமதின்ற ஒரு பள்ளி மாணவிக்கு ஒரு நியாயமான தீர்ப்பு உங்களால் வாங்கி கொடுக்க முடியலையா முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களே? உங்களை பார்த்து நான் கேட்குறேன். ஸோ உங்கள் திராவிட மாடல் அரசுக்கு தீர்ப்பு வாங்கி கொடுக்க இது இல்லையா, திராணி இல்லையா? அப்புறம் நாங்கள் திராவிட மாடல் அரசுன்னு சொல்லிக்கிறீங்க, ஏதோ கொள்கைகள்லாம் சொல்கிறீங்களே, ஏதோ கொள்கைகள் சொல்லிக்கிறீங்க, பெரிய கொள்கைகள், எங்கள் ஆட்சி சிறப்பான ஆட்சின்னு சொல்லிக்கிறீங்க. உங்கள் புதல்வனுக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்துக்கிறீங்க, நல்லா ஊழல் பண்ணிக்கிறீங்க, நல்லா என்ன சொல்கிறது என்னென்னமோ பண்ணிக்கிறீங்க. நீங்கள் வந்து உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்லாம் முக்கியமான பதவியெல்லாம் கொடுக்குறீங்க, கட்சியில் குடும்ப ஆட்சி நடத்துகிறீங்க. ஆனால் வந்து ஒரு பள்ளி மாணவி பள்ளிக்கூடத்துக்கு படிக்க போனாங்கன்னா அவங்க இறந்து போனால் அந்த ஸ்கூல் நிர்வாகம் தான் பொறுப்பு. அந்த ஸ்கூலில் போயிட்டு அன்பில் மகேஷ் நம்ம கல்வித்துறை அமைச்சர் இருக்கார்ல, பள்ளி கல்வித்துறை அமைச்சர், அவர் போகிறாரு. போயிட்டு என்ன பண்ணுறாரு, ஸ்கூலில் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாரு. ஆனால் வெளியில் வந்து பேசுகிற போது நடவடிக்கை எடுப்போம்ட்டு போகிறாரு. அப்புறம் போய் நடவடிக்கை எடுக்கல, ஏன்னா அவரே ஆஃப் பண்ணிடுவாங்க. அதான் சிஎம்ஓ கொண்டு ஆஃப் பண்ணி வச்சிட்டாங்களா. அவங்களுக்கு பிஜேபியில் லிங்க் இருக்குது, ஆர்எஸ்எஸ்ல லிங்க் இருக்குது, ஏடிஎம்கே எதிர்கட்சி தலைவரோட நல்லா நல்ல நெருக்கம் இருக்குது, ரொம்ப ஃப்ரெண்டு மாதிரி. ஏடிஎம்கே எதிர்கட்சி தலைவரும் ஸ்கூல் ஓனரும் ஃப்ரெண்டு, பிஜேபிக்காரங்களும் ஸ்கூல் ஓனரும் ஃப்ரெண்டு, ஆர்எஸ்எஸ் முக்கிய தலைவர்களும் ஸ்கூல் ஓனரும் ஃப்ரெண்டு. பணம் இருந்தால் எல்லாம் வந்து ஃப்ரெண்ட் ஆக்கிடுவாங்க. ஸோ இப்படி இருக்குது. அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், மதுரையில் கூட முருகன் மாநாடு போட்டீங்க நீங்கள், ஆர்எஸ்எஸ் பிஜேபி. நான் புகழ்ந்து தான் வீடியோ போட்டேன், வரவேற்பு கொடுத்தேன். அது வேறு இது வேறு, சரிங்களா? அதை இதை லிங்க் பண்ணக்கூடாது. என்னப்பா அன்னைக்கு நீ புகழ்ந்து பேசுகிற, இன்னைக்கு இந்த கிளி கிளிக்கிறேன்னு சொல்லக்கூடாது. உங்களெல்லாம் வந்து ஆட்சியில் உட்கார வச்சா பிஜேபியை நீங்கள் குற்றவாளிகளை பாதுகாக்கக்கூடிய அரசாக இருக்கிறது பிஜேபியும் ஆர்எஸ்எஸும். மணிப்பூர் கலவரத்தை பாதுகாத்தது தானே ஆர்எஸ்எஸ். பிஜேபி வந்து மணிப்பூர் கலவரத்தில் வந்து நடக்குதுன்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், மணிப்பூரில் ஆட்சியை கலைச்சி இது பண்ணியிருக்கணும்ல, கவர்னர் ஆட்சியில் கொண்டு வந்துருக்கணும், குடியரசுத் தலைவர் ஆட்சியில் கொண்டு வந்துருக்கணும். நீங்கள் அதை செய்தீர்களா? ஸோ குற்றங்கள் நடக்கிற இடங்கள்லாம் ஆர்எஸ்எஸ் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. ஏன்னா உங்கள் நண்பனாக இருந்தால் நீங்கள் கண்டுக்க மாட்டீங்களே. ஆட்சி உங்கள் ஆட்சி, பிஜேபி ஆட்சி, மணிப்பூரில் கலவரத்தை நடந்துச்சு, நீங்கள் கண்டுக்கல. இங்கே ஸ்கூல் ஓனரு உங்கள் நண்பர். ஸோ அதனால் படுகொலை பண்ணது ஸ்கூல் ஓனரு, ஸ்கூல் ஒரு பசங்க, சில விஐபிகள்லாம் சேர்ந்து அந்த பொண்ணை பாலியல் வன்கொடுமை பண்ணி கொலை பண்ணியிருக்காங்க. இதான் நடந்தது. இதைத்தான் அவங்க ஸ்ரீமதி அம்மா சேனலில் பேசிகிட்டு இருக்காங்க. நான் 3 வருஷமாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எத்தனை வீடியோக்கள் அந்த அம்மா போட்டிருக்காங்க. ஒரு நியாயம் கிடைக்கிறதுக்கு யாராவது ஏற்பாடு பண்ணுறீங்களா? எதிர்கட்சி தலைவர் குரல் கொடுப்பாருன்னு பார்த்தா அவர் தான் ஸ்கூல் ஓனருக்கு ரொம்ப நெருங்கிய நண்பராச்சே. எனக்கு தெரிஞ்சு இந்த படுகொலை ஏன் பண்ணியிருப்பானுங்கன்னா, திமுக அரசு ஆட்சி நல்லா போயிட்டுருக்கு, இந்த ஆட்சியோடைய இது பெண்களோட வரவேற்பு நிறையா இருக்குது, இந்த படுகொலை பண்ணோம்னா பெண்கள் ஓட்டு இவங்களுக்கு சரியும் எம்பி தேர்தல் அப்படின்னு நினச்சாங்க. அப்படி நினச்சி தான் இதை பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதில் வந்து ஏதோ ஒரு பெரிய பின்னாடி ஒரு பெரிய சதி இருக்குங்க. நான் ஓப்பனாக சொல்லிட்டேன், பின்னாடி ஒரு பெரிய சதி இருக்குது. பண்ணதே ஸ்கூல் ஓனரும் ஸ்கூல் ஓனர் பசங்க அந்த அரசியல்வாதிங்கெல்லாம் சேர்ந்து அது பண்ணியிருக்காங்க இந்த படுகொலைக்கு வந்து காரணம். சரிங்களா? நீங்கள் ஐந்தாம் தமிழர் சங்க பாண்டியனையா வீடியோ கூட போய் பார்த்துக்குங்க. ஸ்ரீமதி ஏன் படுகொலை செய்யப்பட்டாங்கன்னா அவங்க கூட ஒரு காரணம் சொல்கிறாங்க.
ஸோ இங்கே வந்து தமிழர்களுக்கு வந்து இங்கே வந்து பாதுகாப்பு இல்லை. திராவிட ஆட்சியில் தமிழனுக்கு பாதுகாப்பு இல்லை. இதில் பிஜேபி ஆட்சியை கொண்டு தான் எப்படி இருக்கும் நீங்களே பார்த்துக்கோங்க. ஸோ பிஜேபி ஏன் குரல் கொடுக்கல? அவங்க தான் எல்லா தலைவர்கிட்டையும் போய் அவங்க அம்மா ஸ்ரீமதி அம்மா மனு கொடுத்தாங்கல்ல, பிஜேபி ஏன் குரல் கொடுக்கல? பிஜேபி மாநில தலைவர் ஏன் குரல் கொடுக்கல? நீங்கள் தானே இருக்கீங்க மோடி ஐயாட்ட. மோடி ஐயாட்ட கூட அந்த அம்மா மனு கொடுக்க போயிருக்காங்க, தடுத்துட்டீங்களே போலீஸ்காரங்க, விட மாட்டேங்கிறீங்களே. அவங்கள தான் ஒரு கிலோமீட்டர் முன்னாடி மடைக்கிறாங்க. ஸ்ரீமதி அம்மாவை எங்கே பார்த்தாலும் சரி ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி ஸ்டேஜுக்கே போக விடாமல் தடுத்துறாங்க. அந்த அம்மா வேதனைப்பட்டு வீடியோ போட்டுருக்காங்க. நான் அவங்க வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அவங்கள எதிர்த்து கூட ஒரு சேனல்காரங்க வீடியோ போட்டாங்க. அவங்கள பற்றி நான் ஏற்கனவே பேசிட்டேன். ஸோ திருப்பி பேச விரும்பல. அது மாதிரி ஒரு தாய் கண்ணீர் வடிக்கிறாங்கன்னா அது என்னன்னு பார்த்து நீதி கொடுக்குறதுக்கு கட்சி தலைவர்கள் குரல் கொடுங்க. நீங்கள் ஸ்கூல் ஓனர், கார்பரேட் ஓனராக அவருக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு ஒரு பொட்டி பொட்டியாக பணம் கொடுக்குறாருன்னு ஸ்டாலினுக்கு ஒரு பொட்டி, எடப்பாடி ஐயாவுக்கு ஒரு பொட்டி, இப்படி வாங்கிட்டீங்களா? என்னங்க அநியாயமாக இருக்குது? நியாயமாக செயல்படுங்க. அப்புறம் தவெக தலைவர்னு ஒருத்தர் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, விஜய் அவர்கள். விஜய் அண்ணா அவர்களே, நான் உங்களை பார்த்து கேட்டுக்கிறேன், ஸ்ரீமதி வழக்கு இப்போ தான் தள்ளுபடியாச்சு, அதெல்லாம் பற்றி பேச மாட்டீங்களா? நீங்கள் குரல் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு அரசியல் ஒரு நல்ல செல்வாக்கு கிடைக்கும்ல. ஸ்ரீமதி வழக்கை பற்றி நீங்கள் எடுத்து பேசலாமே. ஸ்ரீமதிக்கு மரணம் கிடைக்கும் வரை நான் குரல் கொடுப்பேன், ஸ்ரீமதி மரணத்தில் நீதி கிடைக்கும் வரைக்கும் நான் குரல் கொடுப்பேன், ஸ்ரீமதி நினைவிடத்துக்கு போகிறேன்னு சொல்லி போகிறாரா விஜய் அவர்கள்? போக மாட்டாங்க. ஏன்னா இதில் பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் சம்மந்தப்பட்டாலே எல்லாரும் பின்வாங்கிக்கிறாங்க. அதான் எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஸோ அதனால் மக்களே, ஸ்ரீமதி மரணத்தில் ஸ்ரீமதி மர்ம மரணம், ஸ்ரீமதி படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து, திமுக அரசை கண்டித்து இதுக்கு நீதி வேண்டும். அதே மாதிரி நானும் ImmortalRuler video போட்டுட்ருக்கேன். நாங்கள் ஒருவேளை இம்மாட்ரூலராக போய் நான் உட்காந்தேன்னா, சிஎம்மாக உட்காந்தானோ பிரைம் மினிஸ்டராக உட்காந்தாலோ எடுக்கக்கூடிய முதல் வழக்கு ஸ்ரீமதி வழக்கு தான். ஸ்ரீமதி வழக்கு எடுத்து மறு விசாரணை செய்து நீதியை நிலைநாட்டுவேன், குற்றவாளியை தூக்கில் போடுவேன். அதே மாதிரி சாத்தான்குளத்தில் தந்தை மகன் ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலையை வந்து அந்த வழக்கையும் எடுப்பேன், எடுத்து அந்த குற்றவாளிகளையும் தூக்கில் போடுவேன். யார் காரணமாக இருந்தாலும் அவங்களுக்கு நான் 1% கூட பயப்பட மாட்டேன், சரிங்களா? ஸோ இம்மாட்ரூலரை நாங்கள் உட்காந்தோடனே, சிஎம்மாவோ பிஎம்மாவோ உட்காந்த உடனே நாங்கள் எடுக்கக்கூடிய முதல் நடவடிக்கை இந்த ரெண்டு வழக்கை தான் எடுக்க போகிறோம். அதுபோக ஜெயலலிதா அம்மாவோட மர்ம மரண வழக்கு அதையும் எடுப்போம். எல்லாமே எடுத்து எடுத்து நம்ம வந்து குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி ImmortalRuler வீடியோவில் பேசிக்கலாம், சரிங்களா? ஓகே, நன்றி, வணக்கம். ஸோ அதனால் குற்றவாளிகள் வந்து என்றைக்கா இருந்தாலும் நீங்கள் தப்பிக்க முடியாது, நீதி நிலைநாட்டப்படும். ஆண்டவன் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான், நீதி வெல்லும் அப்படின்னு சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.